நுகர்வோர் உரிமைகள் குறித்து வழக்கறிஞர் Divya அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
வணக்கம், நான் வழக்கறிஞர் Divya. நுகர்வோர் உரிமைகள் என்றால் என்ன? நம்ம நாட்டில் நுகர்வோர் உரிமைகளை நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019இன் கீழ் பாதுகாக்கப்படுகின்றன. முதலில் 1986இல் வந்த இந்த சட்டம் இன்றைய சூழலுக்கு ஏற்றபடி மாற்றி 2019இல் நடைமுறைக்கு வந்தது. நுகர்வோர் உரிமைகள் என்பது பொருட்கள் அல்லது சேவையை வாங்கும் தனிநபர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்புகளும் உரிமைகளும் ஆகும். ஒரு பொருள் அல்லது ஒரு சேவையை தன்னுடைய சொந்த உபயோகத்திற்காக காசு கொடுத்து வாங்குபவர் தான் நுகர்வோர். ஆங்கிலத்தில் கன்சியூமர் என்று சொல்லுவார்கள். இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்றால், தன்னுடைய சொந்த உபயோகத்திற்காக தான் ஒரு பொருள் அல்லது சேவையை வாங்கி இருக்க வேண்டும். ரீசேல்காகவோ அல்லது கமர்ஷியல் பர்பஸ்க்காக வாங்கினால் அவர் இந்த சட்டத்தின் கீழ் நுகர்வோர் என்ற இந்த டெஃபினிஷனில் வரமாட்டாங்க. இந்த உரிமைகள் நியாயமான முறையில் நடத்தப்படுவதற்காகவும் சரியான தகவல்களை பெறுவதற்காகவும் பாதுகாப்பற்ற பொருட்கள் மற்றும் நியாயமற்ற வணிக நடைமுறைகளிலிருந்து பாதுகாப்பு தருவதற்காகவும் வழிவகுக்கும். முக்கியமாக ஆறு நுகர்வோர் உரிமைகள் உள்ளன. அந்த ஆறு உரிமைகளில் முதலாவதாக பாதுகாப்பு உரிமை, ரைட் டு சேஃப்டி, ஆபத்தான பொருட்கள் மற்றும் சேவைகளிலிருந்து பாதுகாப்பு. இந்த சட்டத்தின் கீழே defective product or deficiency of service, அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இதை வந்துட்டு குறைபாடுள்ள தயாரிப்பு அல்லது சேவை குறைபாடு அப்படி என்றால் ஒரு பொருளின் அளவு அல்லது தரம், தயாரிப்பின் தூய்மை, தரமற்ற தரம், அதேபோல் ஒரு சேவையில் உள்ள குறை, இதெல்லாமே இந்த உரிமைக்குள்ள நீங்கள் கொண்டு வரலாம். இந்த உரிமைகளில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்ட்டு வந்துச்சுன்னா அந்த உற்பத்தியாளர், சப்ளையர், விற்பனையாளர், விளம்பரதாரர் அனைவரையும் கேஸில் பார்ட்டியாக நீங்கள் ஆட் பண்ணலாம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து அதில் உங்களுக்கு பிடித்தவர் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஒரு ப்ராடக்டை மார்க்கெட் பண்ணுறாங்கன்னா அந்த ப்ராடக்டை நீங்கள் வாங்கி அதால் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா நீங்கள் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்த அந்த மாடலையும் நீங்கள் அந்த கேஸில் ஆப்போசிட் பார்ட்டியாக நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்ததாக தகவல் பெறும் உரிமை, ரைட் டு பி இன்ஃபார்ம்ட். பொருட்கள் அல்லது சேவைகள் பற்றிய சரியான தகவல்களை பெறும் உரிமை. ஒரு பொருளை வாங்கும் பொழுது அந்த பொருளின் விலை, எந்த இடத்துல தயாரிச்சிருக்காங்க, அந்த பொருளில் என்னெல்லாம் கலந்துருக்காங்க, இதெல்லாமே இதுக்குள்ள வந்து அடங்கிவிடும். உதாரணமாக நீங்கள் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வாங்குறீங்க, அந்த கூல்ட்ரிங்க்ஸில் எவ்வளோ சர்க்கரை அளவு இருக்குது, அல்லது நீங்கள் ஒரு பிஸ்கட் பேக்கெட் வாங்குறீங்கன்னா அதில் எவ்வளோ மைதா கலந்து இருக்குது, அந்த பிஸ்கெட் எந்த இடத்துல எந்த டைமில் தயாரிச்சிருக்காங்க, எந்த நேரத்துக்குள்ளே அதை நீங்கள் சாப்பிட்டு விட்டால் உங்களுக்கு நல்லது, இல்லை அந்த எக்ஸ்பைரி டேட், அந்த டேட்டுக்கு அப்புறம் சாப்பிட்டா அது நல்லது இல்லை, இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு தகவல் பெறும் உரிமை அதன் கீழே வந்துவிடும். அடுத்ததாக தேர்வு உரிமை, ரைட் டு சூஸ், உங்கள் விருப்பத்திற்கு தேர்வு செய்யும் சுதந்திரம். இதை உதாரணமாக சொல்லணும் என்றால், நீங்கள் ஒரு கடையில் டிவி வாங்க போகிறீங்க. அங்கே நிறைய பிராண்டில் வச்சுருப்பாங்க, நிறைய சைஸில் இருக்கும் டிவி. அது உங்களுக்கு பிடித்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கி கொள்ள வேண்டியது இந்த உரிமை கீழே வந்துவிடும். அடுத்ததாக கேட்கப்படும் உரிமை, அப்படி என்றால் ரைட் டு பி ஹர்ட். நுகர்வோர் ஒரு பிரச்சனை அல்லது அவங்களோட கருத்துக்களை கருத்தில் கொள்ள இருக்கும் உரிமை. இந்த உரிமை கீழே தான் கோர்ட்ஸ் எல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, கன்சியூமர் ஃபோரம், நீங்கள் அங்கே போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுற மாதிரி. அடுத்ததாக சரி செய்தல் உரிமை, ரைட் டு சீக் ரிட்ரெசல். தவறான பொருட்கள் அல்லது சேவைகளுக்கு நிவாரணம் பெறும் உரிமை இதன் கீழே வந்துவிடும். அடுத்ததாக கல்வி உரிமை, ரைட் டு கன்சியூமர் எஜுகேஷன். நுகர்வோர் உரிமைகள் மற்றும் கடமைகள் பற்றி விழிப்புணர்வு. இதை வந்துட்டு நம்ம சில உதாரணங்கள் மூலயமா கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளலாம். இதுக்கு முன்னால் எந்த மாதிரி கேசஸ் எல்லாம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்காங்க இந்த சட்டத்தின் கீழே, அதுக்கு எந்த மாதிரியான ஒரு ஆர்டர்ஸ் எல்லாம் கோர்ட்டில் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு நான் சில எக்ஸாம்பிள்ஸ் இங்கே ஷேர் பண்ணுறேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா தேட்டர் போயிருந்த ஒரு நபர் அந்த சினிமா தேட்டருக்கு அகெயின்ஸ்டாக கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தார். அவரோட கம்ப்ளைண்ட் என்னன்னா, அந்த படம் ஸ்டார்ட் ஆகிற நேரத்தில் அவங்க ஸ்டார்ட் பண்ணலை, இதுதான் அவரோட கம்ப்ளைண்ட். அவர் என்ன சொன்னார்னா, அந்த டிக்கெட்டில் இருந்த டைமிங்கை விட 25 நிமிடங்கள் தள்ளி சினிமா ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த 25 மினிட்ஸ் வந்துட்டு அவங்க வெறும் அட்வர்டைஸ்மெண்ட்ஸுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த 25 மினிட்ஸ் என்னோட டைம் வந்துட்டு வேஸ்ட் ஆயிடுச்சு. அதனால் இது வந்துட்டு சேவையில் உள்ள குறைபாடு அப்படின்னுட்டு அவர் வந்துட்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தார். அதுக்கு வந்துட்டு கன்சியூமர் ஃபோரமில் என்ன டிசைட் பண்ணாங்கன்னா, இப்போ இருக்கிற காலத்தில் டைம் தான் மணி, அதனால் அவரோட 25 மினிட்ஸை வேஸ்ட் பண்ணதுக்காக அந்த சினிமா தேட்டருக்கு அகெயின்ஸ்டாக ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. அதே மாதிரி செகண்ட் ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு நபர் ஒரு ஷாப்பிங் மால் போகிறாரு. அங்கே அவரோட டூ வீலர் பார்க்கிங் பண்ணியிருக்காரு. அந்த டூ வீலர் பார்க்கிங் பண்ணதுக்கு ஃபீஸ் வாங்கியிருக்காங்க. இது வந்துட்டு தப்பு அப்படின்னுட்டு இன்னொரு கேஸில் ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு கன்சியூமராக, ஒரு நுகர்வோராக ஒரு சேவை பெறும் பொழுதோ அல்லது ஒரு பொருள் வாங்கும் பொழுதோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது உங்கள் உரிமை பறிக்கப்பட்டது என்று நீங்கள் நினைத்தால் இந்த சட்டத்தின் கீழே நீங்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். வேறு எக்ஸாம்பிள்ஸ், வேறு உதாரணம் அப்படின்று பார்த்தால், ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸ் வாங்க போகிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபேன், டியூப் லைட் அப்படி வாங்க போகிறீங்க. அதில் வந்துட்டு ISI முத்திரை இல்லாமல் அது வந்துட்டு விற்கப்படுது அப்படி என்றால், இல்லது ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறீங்க, ஒரு ப்ரெஷர் குக்கர் வாங்குறீங்க, அதில் ஒரு டிஃபெக்ட் இருக்குது, அந்த டிஃபெக்டால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வருது அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு இந்த நுகர்வோர் உரிமை சட்டத்தின் கீழே நீங்கள் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். இப்போது இன்றைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த 2019இல் வந்த சட்டம் ஆன்லைன் ஷாப்பிங், இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் அதை கூட இந்த சட்டத்தின் கீழே கொண்டு வராங்க. பல ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸ் வச்சு நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறப்ப உங்களுக்கு வர பொருட்கள் சரியாக இல்லாவிட்டால் நீங்கள் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸையும் நீங்கள் வந்துட்டு கன்சியூமர் ஃபோரமில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். நுகர்வோர் விவாத நீதிமன்றங்கள். நம்ம நாட்டில் நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பு படுத்தும் அமல் செய்யும் மூன்று அமைப்பான நுகர்வோர் விவாத நீதிமன்றங்கள் இந்த சட்டத்தின் கீழே அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மன்றங்கள் முதலாவதாக மாவட்ட நுகர்வோர் விவாத நீதிமன்றம், இதை டிஸ்ட்ரிக்ட் கமிஷன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பொருட்கள் அல்லது சேவைகளின் விலை 50 லட்சத்தை தாண்டி இருக்கவில்லை எனில் டிஸ்ட்ரிக்ட் கமிஷன் அல்லது மாவட்ட நுகர்வோர் விவாத நீதிமன்றத்தில் இந்த விவாதங்களை தீர்க்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மாவட்ட நுகர்வோர் விவாத நீதிமன்றம் இருக்கும். செகண்ட், அடுத்ததாக மாநில நுகர்வோர் விவாத நீதிமன்றம், ஆங்கிலத்தில் ஸ்டேட் கமிஷன் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கும். தமிழ்நாட்டில் இந்த பெஞ்ச் வந்துட்டு உங்களுக்கு சென்னையிலையும் இருக்குது, மதுரையிலையும் இருக்குது. நீங்கள் பொருட்கள் அல்லது சேவையின் விலை 50 லட்சத்தை தாண்டி 2 கோடி வரை இருந்தால் மாநில நுகர்வோர் விவாத நீதிமன்றம் இதை தீர்க்கும். அதேபோல் இந்த டிஸ்ட்ரிக்ட் கமிஷன் அல்லது மாவட்ட நுகர்வோர் விவாத நீதிமன்றத்திலிருந்து வரும் அப்பீல்களையும் இந்த மாநில நீதிமன்றம் சேவிக்கும். மூன்றாவதாக தேசிய நுகர்வோர் விவாத நீதிமன்றம், இதை நேஷனல் கமிஷன் என்று சொல்வார்கள். 2 கோடியை தாண்டிய விவாதங்களை இந்த நீதிமன்றம் தீர்க்கும். அதேபோல் இந்த மாநில கமிஷனின் அப்பீல்களையும் சேவிக்கும். இந்த நேஷனல் கமிஷன் வந்துட்டு நியூ டெல்லியில் இருக்குது. நேஷனல் கமிஷன்லேருந்து அடுத்ததாக போக வேண்டிய அப்பீலெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகும். அடுத்ததாக நுகர்வோர் விவாத நீதிமன்றங்களை பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பு படுத்தும் அமல் செய்யும் மூன்று அமைப்பான நுகர்வோர் விவாத நீதிமன்றங்கள் உள்ளன. இந்த நீதிமன்றங்கள் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019இன் கீழ் அமைக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக மாவட்ட நுகர்வோர் விவாத நீதிமன்றம், இதை டிஸ்ட்ரிக்ட் கமிஷன் என்று சொல்வாங்க. நீங்கள் வாங்கிய பொருட்கள் அல்லது சேவைகளின் விலை 50 லட்சத்தை தாண்டி இருக்கவில்லை எனில் விவாதங்களை இந்த மாவட்ட நீதிமன்றம் தீர்க்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த நீதிமன்றம் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படி என்றால் நீங்கள் வந்துட்டு நீங்கள் வசிக்கும் மாவட்டத்தில் அந்த கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணலாம். அல்லது அந்த அதர் சைட் பார்ட்டி இருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஆப்போசிட் சைட், அவங்க இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்லேயும் போயிட்டு நீங்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். அல்லது நீங்கள் சேவை கொண்ட இடத்தில் அல்லது பொருட்களை வாங்கி அங்கே அந்த பிரச்சனை உருவான இடத்துல கூட நீங்கள் போய் கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணலாம். அடுத்ததாக மாநில நுகர்வோர் விவாத நீதிமன்றம், இதை ஸ்டேட் கமிஷன் என்று சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் இந்த ஸ்டேட் கமிஷன் வந்துட்டு ரெண்டு பெஞ்சில் இருக்குது. ஒன்று வந்துட்டு சென்னையில் இருக்குது, அடுத்ததாக மதுரையிலையும் ஒரு பெஞ்ச் இருக்குது. இந்த நேஷ்னல் கமிஷன் வந்துட்டு நியூ டெல்லியில் இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்துட்டு ஒரு உதாரணமாக பார்க்குறோம்னா, சப்போஸ் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கமிஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிவிட்டு உங்களுக்கு அல்லது அந்த ஆப்போசிட் சைடுக்கு பிடிக்காத மாதிரி ஒரு ஆர்டர் வருதுன்னா, அதை வந்துட்டு நீங்கள் ஸ்டேட் கமிஷனில் அப்பீல் பண்ணலாம். அதே போல் ஸ்டேட் கமிஷன்லேயும் உங்களுக்கு நீங்கள் தேவைப்படுற மாதிரி உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நேஷ்னல் கமிஷனில் போகலாம். நேஷ்னல் கமிஷன்லேருந்தையும் வர ஆர்டர் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்ட்டு பார்த்தால் நீங்கள் வந்துட்டு அந்த அப்பீலை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கொண்டு போகலாம். ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஒருவர் வந்துட்டு வயிற்று வலி வருது அவருக்கு. அவர் வந்துட்டு ஒரு மருத்துவமனைக்கு போகிறாரு. அங்கே அவரை சரியாக அவரை செக் பண்ணாமல், அவருக்கு ஒரு பிளட் டெஸ்ட் கூட எழுதி கொடுக்காம அவருக்கு ஒரு இன்ஜெக்ஷனை போடுறாங்க. போட்டுட்டு அவர்கிட்ட ஒரு 100 ரூபாய் வாங்கிட்டு அவரை அனுப்பி விட்டுறாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டதுனால அவருக்கு ஒரு 2 நாள் கழித்து ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது. அந்த இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு அவருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல நிறைய ஒரு அலர்ஜி மாதிரி வருது. இந்த அலர்ஜி வந்திருக்கு அப்படின்ட்டு அவர் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகிறாரு. அங்கே வந்துட்டு அவரை ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே கொண்டு போகாமல் ஓபிடிலேயே வச்சு அவருக்கு அந்த ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்த இடத்துல அது ஒரு பிளேடு போட்டு அவங்க அதை கிழிச்சு விட்டுடுறாங்க. கிழிச்சு விட்டு இது போதும் அப்படின்ட்டு சொல்லிட்டு ரெண்டு மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க. அவங்க அந்த பிளேடை வச்சு கிழிச்ச இடத்துல மறுபடியும் இன்ஃபெக்ஷன் ஆகி அது பெரிய புண்ணாக மாறுது. இதுக்கு அடுத்து அவர் வந்துட்டு ஒரு வக்கீலை வச்சு அவர் டிஸ்ட்ரிக்ட் கன்சியூமர் ஃபோரமில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. அதுக்கு தேவையான அந்த ரிசீட்ஸு, அந்த மெடிக்கல் பில்ஸு, அப்புறம் அந்த புண்ணான இடத்துல இருந்த அந்த ஃபோட்டோ எல்லாமே அவர் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. இது வந்துட்டு பேசிக்லி ஒரு மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லலாம். அப்படின்னா இந்த மருத்துவ துறையில் அவங்க சரியாக ஒரு சேவையை கொடுக்காவிட்டால் அதை வந்துட்டு மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் கேசஸில் கொண்டு வர முடியும். அந்த கேஸில் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிவிட்டு அவர் டிஸ்ட்ரிக்ட் கமிஷனில் கேஸ் வந்துட்டு தோத்துடுறாரு. அதனால் நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஸ்டேட் கமிஷனில் அப்பீல் ஃபைல் பண்ணுறாரு. ஸ்டேட் கமிஷனில் அப்பீல் ஃபைல் பண்ணும்போது அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபோரமில் எந்தெந்த ஒரு லீகல் பாயிண்ட் எல்லாம் அவங்க எடுத்துக்கொள்ளலை, எந்த எவிடன்ஸ் எல்லாம் அவங்க கன்சிடர் பண்ணலை, எந்த மெயின் ஃபேக்ட்ஸ் எல்லாம் அவங்க விட்டுட்டாங்க அப்படின்ட்டு தெளிவாக எழுதி ஒரு மெமரண்டம் ரெடி பண்ணி ஸ்டேட் கமிஷனில் ஃபைல் பண்ணுறாரு. ஸ்டேட் கமிஷனில் போயிட்டு அவர் வந்துட்டு அந்த கேஸை வின் பண்ணிடுறாரு. ஸ்டேட் கமிஷனில் வந்து அவருக்கு நஷ்ட ஈடு 5 லேக்ஸ் கிராண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோரமில் நீங்கள் ஒரு கேஸை தோற்று விட்டால் நீங்கள் வந்துட்டு டிமோட்டிவேட் ஆகாமல் நீங்கள் கண்டிப்பாக அடுத்தபடியான ஸ்டெப்ஸை எடுத்து அப்பீல் ஃபைல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சேர வேண்டிய ஜஸ்டிஸ், ஒரு நீதி வந்துட்டு உங்களுக்கு வந்து சேரும்.
வக்கீல் இல்லாமல் நுகர்வோர் விவாத முறையீடு எப்படி போடுவது என்பதை இப்போ பார்க்கலாம். ஒரு நுகர்வோர் வக்கீல் இல்லாமலே தனிப்பட்ட முறையில் முறை போடலாம். முறை போடுவதற்கு முன்பு செட்டில்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு ஆப்ஷனையும் நீங்கள் வந்துட்டு கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா செட்டில்மெண்ட்லேயே அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா கேஸ் போட வேண்டிய ஒரு கட்டாயம் வராமல் இருக்கும். இந்த டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னால் ஒரு விவாதம் என்றால் என்ன அப்படின்னுட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒரு பொருள் வாங்கியதாலோ இல்லை ஒரு சேவை பெற்றுக்கொண்டதால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அதை வந்துட்டு நீங்கள் அந்த அதர் சைட், அந்த பொருளை விற்றவர் அல்ல அந்த சேவையை கொடுத்தவர்கிட்ட போயிட்டு சொல்கிறீங்க, இந்த மாதிரி நான் இந்த தேதியில் வந்து உங்ககிட்ட இந்த பொருளை வாங்கினேன், ஆனால் இது சரியில்லை, இது டிஃபெக்டிவ் ப்ராடக்ட் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லும் பொழுது அவங்க அதை ஏற்றுக்கொண்டு உங்களோட ரிக்வெஸ்ட்டை ஏற்றுக்கொண்டு ஒரு ரீஃபண்ட் பண்ணுறாங்க, இல்லை அந்த ஒரு பொருளை உங்களுக்கு மாற்றி கொடுக்காங்கன்னா அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிரும். ஆனால் அந்த ஒரு குற்றச்சாட்டை அவர் மறுத்துவிட்டால் அது வந்துட்டு ஒரு விவாதமாய் மாறிவிடும். ஸோ விவாதம் என்றால் ஒரு டிஸ்பியூட். அந்த செல்லர்கிட்டயோ இல்லை அந்த சேவையை கொடுத்தவர்கிட்ட உங்களுக்கு உருவாகிற ஒரு டிஸ்பியூட்டை தான் நாம் வந்துட்டு இப்போது கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷனை தேட போகிறோம். ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு செட்டில்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்ட்டு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த கன்சியூமர் கேருக்கு ஒரு இமெயில் அனுப்பலாம். இல்லை வந்துட்டு நீங்கள் ப்ராப்பராக ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பி அதில் நடந்த ஃபேக்ட்ஸை நீங்கள் எழுதணும். இந்த மாதிரி நான் உங்கள் ஷோரூமுக்கு இந்த தேதியில் வந்தேன், இத்தனை மணிக்கு வந்தேன், இந்த ப்ராடக்டை வாங்கினேன், இந்த இன்வாய்ஸ் நம்பரில் நீங்கள் எனக்கு பில் கொடுத்துருக்கீங்க, நான் இவ்வளோ பணம் கட்டியிருக்கேன், ஆனால் அந்த ப்ராடக்டை நான் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு யூஸ் பண்ணி இத்தனை நாட்களில் இந்த பிரச்சனை உருவாகுது, அதனால் நீங்கள் வந்து இந்த பொருளை எனக்கு மாற்றி கொடுங்கள், இல்லைனா எனக்கு வந்துட்டு நான் கட்டின பைசாவை எனக்கு ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர் இல்லை ஒரு லீகல் நோட்டீஸ் மூலமாக நீங்கள் வந்துட்டு அனுப்பலாம். அந்த நோட்டீஸுக்கோ இல்லை அந்த ரிக்வெஸ்ட்டுக்கோ உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ரிப்ளை வரலை அப்படின்னா நீங்கள் அடுத்த பட்சமாக ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். நார்மலி ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பிட்டு ஒரு 15 to 30 days, ஒரு 30 நாள் நீங்கள் டைம் கொடுக்கறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்களும் அதுக்குள்ளே அது நோட்டீஸ் ரீச் ஆகி ரிப்ளை பண்ணுறதுக்கு அந்த டைம் நார்மலாக தேவைப்படும். அதுக்கப்புறம் அங்கேருந்து சரியான ரிப்ளை வரலன்னா நீங்கள் கண்டிப்பாக கன்சியூமர் ஃபோரமில் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். ஒரு சம்பவம் நடந்து 2 வருடத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணணும். இதை சட்டப்படி லிமிட்டேஷன் பீரியடுன்னு சொல்லுவாங்க. அந்த 2 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ண முடியலன்னா அதுக்கு ஒரு வேலிட் ரீசன் இருக்கணும். சப்போஸ் உங்களால் அந்த இப்போ ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, அதால் உங்களுக்கு ஒரு டிஃபெக்ட் இருக்குது, பட் அந்த 2 வருஷத்துக்குள்ளே உங்களால் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண முடியல, ஏன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால் மட்டும் உங்களால் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண முடியல அப்படின்னுட்டு நீங்கள் வந்துட்டு கோர்ட்டில் சொல்லலாம். அதை கண்டோன் டிலே அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த கண்டோன் டிலேக்கு நீங்கள் ரிக்வெஸ்ட் கொடுத்து வேலிட் ரீசனாக இருந்தால் கோர்ட் கண்டிப்பாக அதை கன்சிடர் பண்ணி அந்த தாமதத்தை மன்னிக்கும். ஸோ அந்த 2 இயர்ஸுக்குள்ளே ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணணும். அதேபடி ஒரு ரொம்ப ரீசனபிளான ஒரு கோர்ட் ஃபீ கட்டுற மாதிரி இருக்கும். கோர்ட் ஃபீ என்றால் நீதிமன்ற கட்டணம். எந்த ஃபோரமில் நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்கன்னுட்டு பார்த்து ஒரு ரீசனபிளான ஒரு அமௌண்ட் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த நீதிமன்ற கட்டணத்தை அந்த பிரசிடென்ட்டின் பேரில் டிடியை எடுத்து உங்களோட கம்ப்ளைண்ட் கூட சேர்த்து ஃபைல் பண்ண வேண்டியிருக்கும். அதேபோல் எந்த ஃபோரமில் நீங்கள் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று, நீங்கள் வசிக்கும் இடத்தில் இருக்கும் ஃபோரமில் ஃபைல் பண்ணலாம். இது டிஸ்ட்ரிக்ட் ஃபோரம் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இல்லை அந்த அதர் சைட் பார்ட்டி இருக்கிற இடத்துல கூட நீங்கள் ஃபைல் பண்ணலாம். இல்லை நீங்கள் பொருட்கள் வாங்கிய இடத்தில், இல்லை சேவையை பெற்றுக்கொண்ட இடத்தில் கூட நீங்கள் போய் அந்த கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணலாம். ஒரு கம்ப்ளைண்ட்டை எப்படி எழுதணும்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு எல்லா ஃபேக்ட்ஸையும் எழுதணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நீங்கள் யார், நீங்கள் வசிக்கும் அட்ரஸ், நீங்கள் என்ன வாங்குனீங்க, எப்போ வாங்குனீங்க, எவ்வளோ விலை கொடுத்து வாங்குனீங்க, அதெல்லாம் எழுதிட்டு அந்த பொருளை வாங்கிய பிறகு அதில் என்ன ஒரு குறை இருந்தது அதையும் நீங்கள் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். இல்லை ஒரு சேவையை பெற்றுக்கொண்டதால் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது அதை நீங்கள் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இதனால் என்ன நஷ்ட ஈடு வேண்டும் அதையும் நீங்கள் தெளிவாக எழுதணும். நஷ்ட ஈடு வந்துட்டு கால்குலேஷன் பண்ணுறதுல நிறைய ஒரு கன்சிடரேஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்துட்டு நீங்கள் வாங்கின அந்த எக்ஸாக்ட் ப்ரைஸுக்கு நீங்கள் ரீஃபண்ட் கேட்கலாம். அதே போல் அந்த பொருளை வாங்கியதால் அதனால் வந்த பிரச்சனையால் உங்களுக்கு வந்த மன உளைச்சல் அதுக்கும் நீங்கள் சேர்த்து நஷ்ட ஈடு கேட்டு வாங்கலாம். நார்மலாக உங்களோட கோரிக்கை ரொம்ப வேலிடாக இருந்ததுன்னா கோர்ட்ஸ் வந்துட்டு நஷ்ட ஈடு கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணும்போது அதுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்டேஷனும் நீங்கள் அட்டாச் பண்ணணும். உதாரணத்துக்கு அந்த பொருளை வாங்கி அந்த பில், இல்லை அந்த ரிசீட், அப்புறம் அந்த வாரண்டி கார்டு, இல்லை நீங்கள் கன்சூமர் கேருக்கு அனுப்பின ஒரு இமெயில், இல்லை அந்த லீகல் நோட்டீஸோட காப்பி, இது எல்லாமே சேகரித்து நீங்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கூட ஃபைல் பண்ணணும். ஃபைல் பண்ணிவிட்டு இந்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் சப்மிட் செய்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, கன்சியூமர் ஃபோரமில் அந்த கம்ப்ளைண்ட்டை ஃபுல் எக்ஸாமின் பண்ணிவிட்டு அது எல்லாமே கரெக்டாக இருந்தால் கேஸை நம்பர் பண்ணி அதர் சைடுக்கு இன்ஃபார்ம் பண்ணி கேஸை வந்துட்டு கொண்டு வருவாங்க கோர்ட்டில். அப்போ என்ன பண்ணுவாங்க, அதர் சைட் பார்ட்டி வந்துட்டு அவங்களோட ஸ்டாண்டை வந்துட்டு அவங்க ரிட்டன் சப்மிஷன் மூலமாக எழுதி கோர்ட்டில் சப்மிட் பண்ணுவாங்க. அந்த ரிட்டன் சப்மிஷன் அவங்க சைட்லேருந்து சப்மிட் பண்ணிட்ட பிறகு இரண்டு பேர்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸையும் கோர்ட் வந்துட்டு ப்ரூஃப் அஃபிடவிட் மூலமாக ஃபைல் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க. அந்த டாக்குமெண்டேஷன் எல்லாம் ஃபைல் பண்ணிட்ட பிறகு ரெண்டு சைடும் வந்து ஆர்குமெண்ட்ஸ் நடத்தணும். ஆர்குமெண்ட்ஸ் கூட நீங்களே பண்ணலாம். அதுக்கு வக்கீல் எங்கேஜ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆர்குமெண்ட்ஸ் முடிஞ்சு கோர்ட் வந்துட்டு ஒரு டேட் கொடுத்து அந்த டேட்டில் ஆர்டர் வந்துட்டு பாஸ் பண்ணுவாங்க. இதுதான் ப்ரொசீஜர் டிஸ்ட்ரிக்ட் ஃபோரமில் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறதுக்கு. மாவட்ட நீதிமன்றத்தில் நீங்கள் ஒரு ஆர்டர் வாங்கிட்டு அது உங்களுக்கு அந்த ஆர்டர் சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை அப்படின்னா நீங்கள் அப்பீல் ஃபைல் பண்ணலாம். ஆனால் இந்த அப்பீல் ஃபைல் பண்ணுறது வந்துட்டு நீங்கள் 45 நாட்களுக்கு உள்ள அந்த ஆர்டர் வந்து 45 நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு அப்பீல் ஃபைல் பண்ணணும். இது லிமிட்டேஷன் பீரியட். அந்த 45 நாட்களுக்குள்ளே உங்களால் அந்த அப்பீலை ஃபைல் பண்ண முடியலன்னா, அதுக்கான ஒரு வேலிட் ரீசன் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அந்த அப்பீல்ன்றது நார்மலாக வந்துட்டு கன்சியூமர் அந்த நுகர்வோர் ஃபைல் பண்ணலாம். இல்லைன்னா நுகர்வோருக்கு ஃபேவராக டிஸ்ட்ரிக்ட் கமிஷனில் உங்களுக்கு ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்கன்னா அந்த அதர் சைட் பார்ட்டி கூட அப்பீல் போகலாம். ஸோ ரெண்டு சைட்லேருந்தும் யார் வந்துட்டு அந்த ஆர்டர் அவங்களுக்கு ஃபேவராக வரலையோ ரெண்டு பேருமே அதில் அப்பீல் ஃபைல் பண்ணலாம். ஒரு உதாரணத்துக்கு மாவட்ட நீதிமன்றத்தில் அந்த பொருளை விற்றவருக்கு அகெயின்ஸ்டாக ஆர்டர் பாஸ் பண்ணிவிட்டு அந்த நுகர்வோருக்கு 5 லட்சம் நஷ்ட ஈடு கொடுங்க அப்படின்ட்டு ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபார் எக்ஸாம்பிள். அப்போது அந்த விற்கிறவர் அப்பீல் போகிறாருன்னா அந்த 5 லட்சத்தில் இருக்கிற அந்த 50% வந்துட்டு டெபாசிட் கோர்ட்டில் கட்டிட்டு தான் அவர் அப்பீலே ஃபைல் பண்ண முடியும். அப்பீல் பெட்டிஷன் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்க்கலாம். அப்பீல் பெட்டிஷன் எழுதும்போது அந்த கொடுத்த அந்த ஆர்டர் அதுக்கு எதிராக எதற்கு ஒப்பாரி சொல்லுகிறீங்க என்பதை நீங்கள் சரியாக விவரிக்க வேண்டும். அந்த தீர்ப்பில் இருக்கும் அந்த உண்மையான தவறுகள் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதான் கோர்ட் வந்துட்டு இந்த எவிடன்ஸை கன்சிடர் பண்ணல, இதுதான் மெயின் எவிடன்ஸ் நான் சப்மிட் பண்ணது, இந்த டாக்குமெண்ட்டை கன்சிடர் பண்ணாமல் எனக்கு எதிராக ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க, இல்லை நான் சொல்லியிருக்கிற ஒரு மெயின் ஃபேக்டை விட்டுட்டாங்க, அப்படி ஒரு உண்மையான ஒரு ரீசன் இருந்தால் தான் உங்களால் அப்பீல் ஃபைல் பண்ண முடியும். அந்த அப்பீல் பெட்டிஷனை டிராஃப்ட் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு மெமராண்டம் ஆஃப் கிரவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூடயே காப்பியை வந்துட்டு நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு அதே போல் ஆர்கியூமெண்ட்ஸ் வரும்போது நீங்கள் உங்கள் டாக்குமெண்டேஷன் எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணி அந்த ஃபேக்ட்ஸையும் ரெஃபர் பண்ணி அதே போல் அந்த எதிர்த்தரப்பு சைடில் கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். அவங்களோட ஃபேக்ட்ஸையும் ரெஃபர் பண்ணி அவங்க சொல்லியிருக்கிற வாதங்களில் எதெல்லாம் ஒரு இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது, எது வந்துட்டு அவங்க சொல்கிறது நீங்கள் சொல்கிறதுக்கும் அவங்க சொல்கிறதுக்கும் கரெக்டாக இல்லை, இல்லை எந்தெந்த இடத்துல அவங்க வந்துட்டு சரியாக அவங்களோட பொசிஷனை எக்ஸ்பிளைன் பண்ண முடியல அப்படின்ற எல்லாத்தையும் நீங்கள் கமிஷன் எதிரில் நீங்கள் ஆர்கியூ பண்ணி நீங்களே ஆர்கியூமெண்ட்ஸ் வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. அதே போல் இந்த ஆர்டர்லேயும் உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு கிடைக்கல என்றால் நீங்கள் வந்துட்டு அடுத்ததாக நேஷ்னல் கமிஷனில் அப்பீல் போகலாம். ஒரு கேஸை வக்கீல் இல்லாமல் நீங்களே ஆர்கியூ பண்ணுறதுனா அது எப்படி நீங்கள் கரெக்டாக பண்ணலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஸோ நார்மலி ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்கள தான் ஆர்கியூ பண்ண சொல்லுவாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க ஆர்கியூமெண்ட்ஸ் ஃபுல்லாக முடிச்சிட்ட பிறகு அதர் சைட் அந்த அதர் பார்ட்டியை வந்துட்டு ஆர்கியூ பண்ண சொல்லுவாங்க.
ஸோ அந்த கம்ப்ளைனன்ட் வந்துட்டு ஆர்கியூ பண்ணுறப்ப நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, உங்களுக்கு கிடைக்கிற ஒரே சான்ஸ் அது. அந்த ஒரு சான்ஸை நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் சைடில் இருக்கிற எல்லா உண்மைகளையும் அந்த பெஞ்ச் எதிரில் நீங்கள் சொல்ல வேண்டும். அந்த சான்ஸை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா, ஜட்ஜஸ் வந்துட்டு உங்களோட சைடில் இருக்கிற நியாயத்தை கேட்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் ஃபுல்லாக விட்டுருவீங்க. அதனால் ஆர்கியூமெண்ட்ஸ் நீங்களே பண்ணுறீங்கன்னா கரெக்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கோர்ட்டுக்கு போகணும். ப்ரிப்பரேஷன் நீங்கள் எப்படி பண்ணணும்னா, ஒரே வாட்டி படிச்சுட்டு போனீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 3-4 வாட்டி படிச்சுட்டு அதை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கோர்ட் இதில் போய் உங்கள் சப்மிஷன்ஸை பண்ணலாம். நார்மலி ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபேக்ட்ஸை தான் நாம் சொல்லுவோம். அப்படின்னா உங்கள் சைடில் இருக்கிற அந்த உண்மைகள், நீங்கள் கம்ப்ளைண்ட் எழுதுகிற மாதிரி தான். நான் வந்துட்டு இதை படிச்சிருக்கேன், நான் இங்கே வேலை செய்கிறேன், நான் இந்த பொருளை வாங்க இந்த இடத்துக்கு போயிருந்தேன், இந்த தேதியில் இந்த டைமில் நான் இந்த பொருளை வாங்கினேன், இவ்வளோ காசு கொடுத்து நான் விலையை வாங்கினேன், நான் அந்த ஷோரூமில் போய் நான் இந்த பொருளை வாங்கும் போது இந்த பர்சன் வந்துட்டு அங்கே எனக்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தார், இல்லை இவர் வந்துட்டு அங்கே மேனேஜராக இருந்தார், நான் எல்லா டிரான்சாக்ஷனையும் இவர் மூலமாக தான் பண்ணேன், அந்த பொருளை வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்து 2 நாளில் பார்த்தா அந்த இது வந்துட்டு சரியாக ஒர்க் ஆகலை, உடனே நான் கிளம்பி மறுபடியும் ஷோரூம் போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் எனக்கு வித்த பொருள் சரியில்லை, எனக்கு இதுக்கு ரீஃபண்ட் கொடுங்க, இல்லைனா எனக்கு இந்த ப்ராடக்டை மாற்றி கொடுங்க அப்படின்னுட்டு நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன். ஆனால் என் ரிக்வெஸ்ட் அவங்க கன்சிடர் பண்ணலை. அப்புறமா நான் திருப்பி வீட்டுக்கு வந்துட்டு அவங்க கஸ்டமர் கேருக்கு ஒரு இமெயில் அனுப்புனேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ஸில் டாக்குமெண்ட் நம்பர் 1 வந்துட்டு நான் அனுப்பின இமெயில், அதை நீங்கள் படித்து பாருங்க ஐயா அப்படின்ட்டு நீங்கள் ஜட்ஜு கிட்ட சொல்லலாம். அப்போ அவங்க எடுத்து பார்ப்பாங்க. அப்புறம் அந்த கஸ்டமர் கேருக்கு அனுப்பின இமெயிலுக்கு எனக்கு இந்த ரிப்ளை வந்திருக்கு, அந்த ரிப்ளை வந்துட்டு நான் டாக்குமெண்ட் நம்பர் 2வாக ஃபைல் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் அப்படின்ட்டு நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணலாம் ஜட்ஜை. அதுக்கப்புறம் அவங்க அது சரியான பதில் கொடுக்காததுனால் நான் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பினேன். அந்த லீகல் நோட்டீஸை நான் டாக்குமெண்ட் நம்பர் 3ஆ ஃபைல் பண்ணியிருக்கேன். அந்த லீகல் நோட்டீஸில் நான் வந்துட்டு முறைப்படி எனக்கு அந்த ப்ராடக்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கேட்டிருக்கேன். ரீப்ளேஸ் பண்ண முடியலன்னா நான் கட்டின பைசாவை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டுட்டு நான் உங்களுக்கு 30 டேஸ் டைம் கொடுத்தேன். ஆனால் அந்த 30 டேஸ் டைமுக்குள்ளே எனக்கு அவங்க ரிப்ளை நோட்டீஸ் கொடுக்கல. அதனால நான் உங்ககிட்ட இந்த கேஸ் ஃபைல் பண்ணி வந்திருக்கேன். இதை மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அதர் சைடோட ஆக்ட்ஸ் வந்துட்டு இந்த சட்டத்தின் கீழே, இந்த செக்ஷனின் கீழே இது வந்துட்டு ஒரு டிஃபெக்டிவ் ப்ராடக்ட், அதனால் நீங்கள் வந்துட்டு எனக்கு காம்பன்சேஷன் தரணும். இவங்க கொடுத்த டிஃபெக்டிவ் ப்ராடக்ட்னால இவங்க பின்னாடி நான் எனக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கேட்டு அலைஞ்சதுனால எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆச்சு. அதனால இந்த ப்ராடக்டோட விலை வந்துட்டு ஒரு 30,000, ஒரு 30,000 என்றால் அதுக்கு சேர்த்து நான் அனுபவித்த மன உளைச்சலுக்கும் சேர்த்து ஒரு 50,000 ரூபாய் சேர்த்து போட்டு எனக்கு ஒரு 80,000 ரூபாய் நஷ்ட ஈடு ஆர்டர் பாஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஃபேக்ட்ஸ் அண்ட் லாவை கம்பைன் பண்ணி உங்களோட சைடில் இருக்கிற எல்லா ஃபேக்ட்ஸையும் நீங்கள் ஜட்ஜுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் நீங்கள் ஆர்கியூ பண்ணுறப்ப.
இதுவரை நுகர்வோர் உரிமைகள் குறித்து வழக்கறிஞர் Divya அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.